ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவராத்திரி அஞ்சாம் நாள் நெய்வேத்தியம் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பழ ஹல்வா. ஸோ வாழைப்பழ ஹல்வா செய்கிறதுக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா ஒரு 5 கற்பூரவள்ளி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கப் ஜீனி எடுத்திருக்கேன், முந்திரி எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வாழைப்பழத்தை பொடி பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 5 வாழைப்பழத்தையும் நான் இந்த மாதிரி பொடி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். நல்லா அடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி கூழ் மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வச்சு நம்ம சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதும் நெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நல்லா நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் வந்து காஞ்சதும் நல்லா உருகுனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பழத்தெல்லாம் உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா வெந்து நமக்கு கலர் மாறி வரும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நம்ம என்ன பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் இந்த வாழைப்பழத்துக்கு எந்த பழுத்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நேந்திரம் பழம் எடுக்கலாம், கற்பூரவள்ளி, பூம்பழம், எந்த பழமாக இருந்தாலும் நல்லா பழுத்த பழத்தை எடுத்து நம்ம இந்த வாழைப்பழ அல்வா செய்யலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம், நான் பழம் கம்மியாக போட்டிருக்கேன், அதனால் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததும் சுருண்டு வரும். வந்ததும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்து வச்சுருக்க அரை கப்பு ஜீனியை சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழத்தில் ஆல்ரெடி நமக்கு ஸ்வீட் இருக்கும், அதனால் அரை கப்பு ஜீனி மட்டும் சேர்த்துட்டு திருப்பி இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து வாழைப்பழம் வந்து சுருண்டது திருப்பி மெல்ட் ஆகும். இந்த சமயத்தில் நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காயை சேர்த்துக்கலாம். ஏலக்காயை சேர்த்துட்டு நமக்கு இந்த வாழைப்பழம் கிளற கிளற நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். வாழைப்பழத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும் நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரும்.
இடையில இடையிலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். நெய் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் இருக்கும் நல்லாவே. ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். ஸோ இந்த சமயத்தில் நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் நெய் வச்சு முந்திரியை தாளித்து கொட்டிக்கலாம். அப்படி வச்சு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நெய் காஞ்சிருச்சு. இப்போ முந்திரியை போட்டு முந்திரி லேசாக கலர் சேஞ்ச் ஆனையும் நம்ம அல்வாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நெய் இது முந்திரி வறுபட்டுருச்சு நெய்யில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அல்வாவில் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சுவையான வாழைப்பழ அல்வா ரெடி. இதை நம்ம நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஐந்தாம் நாள் நைவேத்தியம் வாழைப்பழ அல்வா ரெடி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.